திக்குவாய் எதனால் வருது? குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் 1% குழந்தைகளுக்கு இது இருக்கலாம். பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் இது தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆண் குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் பெற்றோர் யாருக்காவது திக்குவாய் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு அதிகம். இது தவிர இதுதான் ஒரு முடிந்த முடிவான காரணம் அப்படின்னு எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை. பாரம்பரியமாக வாய்ப்பு இருக்குது, ஆனால் ஏதாவது குறிப்பிட்ட ஜீனில் பிரச்சனை இருக்கிறதுனால வருதா அப்படிங்கிறது தெரியல. திக்குவாயை பொறுத்த வரைக்கும் எதனால் வருவது அப்படிங்கிற ஜெனட்டிக் காரணங்களோ எதுவும் இல்லை. திக்குவாய் சில நோய் உள்ள குழந்தைகளுக்கு, இணை நோய்களான ADHDன்னு சொல்லக்கூடிய துருதுருப்பு இருக்கிற குழந்தைகள், அல்லது ASD அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் குழந்தைகள், லேர்னிங் டிசபிலிட்டி என்று சொல்லக்கூடிய கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகள், இந்த குழந்தைகளுக்கு திக்குவாய் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.